எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது விஜயநகர் பாமினி அரசுகள் என்ற பாடப்பகுதிக்குரிய முக்கிய குறிப்புகள் பார்க்க போகிறோம். இது அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலியை ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள், எதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். பாமினி அரசு பரவியிருந்த பகுதி மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும், கர்நாடகா மாநிலம் சில பகுதி, கர்நாடக மாநிலம் சில பகுதி. அடுத்து 18 முடியரசர்களால் ஆளப்பட்ட பாமினி அரசு எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? 18 முடியரசர்களால் ஆளப்பட்ட பாமினி அரசு எத்தனை ஆண்டுகள் நீடித்தது? இதுக்கு சரியான விடை 180. அடுத்து பாமினி அரசு வீழ்ச்சியடைந்து எத்தனை சுல்தானியங்களாக பிரிந்தது? பாமினி அரசு வீழ்ச்சியடைந்து எத்தனை சுல்தானியங்களாக பிரிந்தது? 5. அது என்னென்ன? பீஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பீடார், பீரார். பீஜப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பீடார், பீரார். அடுத்து விஜயநகர அரசு வலுவான அரசாக எத்தனை ஆண்டுகள் கோலோச்சியது? 200 ஆண்டுகள். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு 1565. அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க, 1565. அடுத்து வெற்றி நகரம் என்று அறியப்படும் விஜயநகரம் எந்த இரு சகோதரர்களால் நிறுவப்பட்டது? வெற்றி நகரம் என்று அறியப்படும் விஜயநகரம் எந்த இரு சகோதரர்களால் நிறுவப்பட்டது? ஹரிஹரர், புக்கர். அடுத்து ஹரிஹரர், புக்கர் இருவரும் எந்த அரசிடம் பணிபுரிந்தனர்? ஹரிஹரர், புக்கர் இருவரும் எந்த அரசிடம் பணிபுரிந்தனர்? துக்ளக் அரசு. அடுத்து சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர் வித்யாரண்யர். ஹரிஹரர் புக்கர் ஆன்மீக குரு வித்யாரண்யர். வித்யாரண்யர்.
வித்யாரண்யருக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் குறிப்பிட்ட காலம் வரை விஜயநகர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? வித்யாரண்யருக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் குறிப்பிட்ட காலம் வரை விஜயநகர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? வித்யாநகர். வித்யாநகர். வித்யாநகர் பின்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விஜயநகர். அடுத்து விஜயநகர அரசு எத்தனை அரசுகளால் ஆளப்பட்டது? 4 அரசுகள். இது ஏற்கனவே நிறைய டைம் கேட்பாங்க, கேட்டிருக்கிறாங்க. அதாவது சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. அதில் ஒவ்வொரு வம்சத்திற்குரிய வருடங்கள் வந்து பார்க்கிறோம். சங்கம வம்சம் 1336லேருந்து 1485 வரை. சாளுவ வம்சம் 1485லேருந்து 1505 வரை. துளுவ வம்சம் 1505லிருந்து 1570 வரை. ஆரவீடு வம்சம் 1570லிருந்து 1646 வரை. அடுத்து விஜயநகர அரசுகள் பாமினி சுல்தான்கள் ஒடிசாவைச் சேர்ந்த அரசுகளுக்கு இடையே மோதல்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்த நதிகளுக்கு இடைப்பட்ட கழிமுகப் பகுதி கிருஷ்ணா, துங்கத்ரா, துங்கபத்ரா, கிருஷ்ணா கோதாவரி, கிருஷ்ணா துங்கபத்ரா, கிருஷ்ணா கோதாவரி. அடுத்து ஹரிகரர் புக்கர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்? ஹரிகரர் புக்கர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்? சங்கம வம்சம். அடுத்து விஜயநகர அரசு உருவாகி எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகே பாமினி அரசு நிறுவப்பட்டது? 10 ஆண்டுகளுக்கு பிறகு. அடுத்து முதலாம் புக்கர் மகன் குமார கம்பனா மதுரை சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து அங்கு ஒரு நாயக்க அரசை நிறுவுவதில் வெற்றி பெற்றவர் குமார கம்பனா. அடுத்து குமார கம்பனாவின் மனைவி கங்காதேவி. மதுரா விஜயம் எனும் நூலை எழுதியவர். மதுரா விஜயம் எனும் நூலை எழுதியவர் கங்காதேவி. மதுரா விஜயம் எனும் நூலை எழுதியவர் கங்காதேவி. சங்கம வம்சத்தின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர். அடுத்து இஸ்லாமிய வீரர்களை படையில் பணியாற்றும் முறையை தொடங்கி வைத்தவர் இரண்டாம் தேவராயர். விஜயநகர பேரரசின் திறமைமிக்க படைத்தளபதி விஜயநகர பேரரசின் திறமைமிக்க படைத்தளபதி சாளுவ நரசிம்மர். சாளுவ நரசிம்மர். அடுத்து 23வது கேள்வி. சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் இரண்டாம் விருபாக்சிராயர். இரண்டாம் விருபாக்சிராயர். இரண்டாம் விருபாக்சிராயரை கொலை செய்துவிட்டு துளுவ வம்ச ஆட்சியை தொடங்கிய படை தளபதி நரசநாயக்கர். நரசநாயக்கர். அடுத்து துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்கு உரியவர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர். அடுத்து கிருஷ்ணதேவராயரின் இரண்டு முக்கியமான இலக்கு துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கு பகுதியில் சுதந்திரமாக செயல்பட்டு வந்த தலைவர்களை அடக்குவது, குல்பர்காவை கைப்பற்றியது. இந்த இரண்டு தான் கிருஷ்ணதேவராயன் முக்கிய இலக்காக இருந்தது. அடுத்து பாமினி சுல்தான் முகமது ஷாவை சிறையிலிருந்து விடுவித்து மீண்டும் அரியணையில் அமரச் செய்தவர். பாமினி சுல்தான் முகமது ஷாவை சிறையிலிருந்து விடுவித்து மீண்டும் அரியணையில் அமரச் செய்தவர் கிருஷ்ணதேவராயர். அடுத்து ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் பிரதாபருத்ரனோடு போர் மேற்கொண்டவர் கிருஷ்ணதேவராயர். அடுத்து கிருஷ்ணதேவராயர் கோல்கொண்டா சுல்தானை யாருடைய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு தோற்கடித்தார்? கிருஷ்ணதேவராயர் கோல்கொண்டா சுல்தானை யாருடைய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு தோற்கடித்தார்? போர்ச்சுகீசியர்கள். மழை நீரை சேமிப்பதற்காக பெரிய நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கியவர். மழை நீரை சேமிப்பதற்காக பெரிய நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கியவர் கிருஷ்ணதேவராயர். அடுத்து கிருஷ்ணதேவராயர் தமது தலைநகரான ஹம்பியில் கட்டிய கோவில்கள் கிருஷ்ணசாமி கோவில், ஹசாரா ராமசாமி கோயில், விட்டலாசாமி கோவில். அடுத்து போர்களின் மூலம் தான் பெற்ற செல்வங்களை மிக பெரும் தென்னிந்திய கோயில்களுக்கு வழங்கியவர் கிருஷ்ணதேவராயர். அரேபியாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் பெரும் எண்ணிக்கையில் குதிரைகளை இறக்குமதி செய்தவர். அரேபியாவிலிருந்தும் ஈரானிலிருந்தும் பெரும் எண்ணிக்கையில் குதிரைகளை இறக்குமதி செய்தவர் கிருஷ்ணதேவராயர். அடுத்து போர்ச்சுகீசிய அராபிய வணிகர்களுடன் அவர் சிறந்த நட்புறவை கொண்டிருந்தவர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் அவையை அலங்கரித்த 8 இலக்கிய மேதைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அஷ்டதி கஜங்கள். அஷ்டதி கஜங்கள். அடுத்து 8 இலக்கிய மேதைகளுள் மகத்தானவர். 8 இலக்கிய மேதைகளுள் மகத்தானவர் அல்லசானி பெத்தண்ணா. அடுத்து கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர்கள் அச்சுதராயர், முதலாம் வேங்கடர், சதாசிவராவ். கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர்கள் அச்சுதராயர், முதலாம் வேங்கடர், சதாசிவராவ். சதாசிவராவுக்கு பகர ஆளுநராக பொறுப்பேற்றிருந்த தளபதி ராமராயர். ராமராயர். சதாசிவராயரை பெயரளவிற்கு அரசராக வைத்துக்கொண்டு உண்மையான அரசராக ஆட்சி புரிந்தவர் ராமராயர். அடுத்து ராட்சச தங்கடி போர், தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. ராட்சச தங்கடி போர், தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு 1565. 1565. கிழக்கு கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் இருந்த இடம். கிழக்கு கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் இருந்த இடம் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹம்பி. ஹம்பி. அடுத்து ஹம்பியை பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது யுனெஸ்கோ. யுனெஸ்கோ. சந்திரகிரியில் ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர். சந்திரகிரியில் ஆரவீடு வம்சத்தின் ஆட்சியை தொடங்கியவர் திருமலை தேவராயர். திருமலை தேவராயர்.
விஜயநகர பேரரசின் நிர்வாக முறை. விஜயநகர பேரரசின் நிர்வாக முறை. பேரரசு மண்டலங்கள், அதாவது மாநிலங்கள், மண்டலங்கள், மண்டலங்கள் என்று அழைக்கப்பட்டன அல்லது மண்டலேஸ்வரா. அடுத்து நாடுகள், மாவட்டங்கள், ஸ்தலங்கள், வட்டங்கள், கிராமங்கள். ஆரவீடு வம்சத்தாரின் புதிய தலைநகர் பெனுகொண்டா. விஜயநகர அரசு வீழ்ச்சியுற்ற ஆண்டு 1646. அடுத்து கிராமம் தொடர்பான விடயங்களை நிர்வகித்தவர். கிராமம் தொடர்பான விடயங்களை நிர்வகித்தவர் கிராமத் தலைவர் கவுடா. கவுடா. விஜயநகர பேரரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயங்கள் வராகன். வராகன். போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்களின் உதவியுடன் மிக பெரும் ஏரி கட்டப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள பாரசீக பயணி அப்துர் ரசாக். போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்களின் உதவியுடன் மிக பெரும் ஏரி கட்டப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள பாரசீக பயணி அப்துர் ரசாக். அடுத்து கில்டுகள் என்று அழைக்கப்படும் தொழில்சார் அமைப்புகள் கைவினை குடிசை தொழில்களை முறைப்படுத்தின. கைவினைஞர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் தனித்தனியே கில்டுகள் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளவர். கைவினைஞர்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் தனித்தனியே கில்டுகள் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளவர் யார்? அப்துர் ரசாக். அடுத்து விஜயநகர வணிகம். சீனாவிலிருந்து பட்டு, மலபார் வாசனை பொருட்கள், பர்மா விலையுயர்ந்த ஆபரண கற்கள். அடுத்து அமுக்த மால்யதா எனும் நூலை எழுதியவர் கிருஷ்ணதேவராயர். எந்த மொழியில? தெலுங்கு. ஜாம்பவதி கல்யாணம் எனும் நூலை எழுதியவர் கிருஷ்ணதேவராயர். மொழி சமஸ்கிருத மொழியில். அடுத்து பாண்டுரங்க மாகத்தியம் நூலை எழுதியவர் தெனாலி ராமகிருஷ்ணா.
சமஸ்கிருத பிராகிருத மொழிகளில் எழுதப்பட்ட நூல்களை தெலுங்கு மொழியில் மொழியாக்கம் செய்த புலவர்கள். சமஸ்கிருத பிராகிருத மொழிகளில் எழுதப்பட்ட நூல்களை தெலுங்கு மொழியில் மொழியாக்கம் செய்தவர்கள் ஸ்ரீநாதர், பெத்தண்ணா, ஜக்கம்மா, துக்கண்ணா. ஸ்ரீநாதர், பெத்தண்ணா, ஜக்கம்மா, துக்கண்ணா. அடுத்து தெலுங்கு இலக்கியத்தின் தலைசிறந்த படைப்பாக கருதப்படுவது. தெலுங்கு இலக்கியத்தின் தலைசிறந்த படைப்பாக கருதப்படுவது அமுக்த மால்யதா. அமுக்த மால்யதா. பெரியாழ்வாரின் மகளான கோதை தேவியை பற்றியது. பெரியாழ்வாரின் மகளான கோதை தேவியை பற்றியது அமுக்த மால்யதா. அடுத்து கடவுள் ரங்கநாதனுக்கு அணிவிப்பதற்காக தொடுக்கப்பட்ட மாலைகளை கடவுள் சூடுவதற்கு முன்பாக சூடிக்கொள்பவர். கடவுள் ரங்கநாதருக்கு அணிவிப்பதற்காக தொடுக்கப்பட்ட மாலைகளை கடவுள் சூடுவதற்கு முன்பாக சூடிக்கொள்பவர் கோதை தேவி. கோதை தேவி. அமுக்த மால்யதா என்பதன் பொருள் தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். அடுத்து விஜயநகர அரசர்களின் கோவில் கட்டுமான பணி விஜயநகர பாணி. விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு. விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு குதிரை. 1347இல் பாமினி அரசு யாரால் நிறுவப்பட்டது? அலாவுதீன் ஹாசன், அதாவது ஹசன் கங்கு. தௌலதாபாத் நகரை கைப்பற்றி பாமன்சா என்ற பெயரில் சுல்தானாக அறிவித்துக் கொண்டவர் அலாவுதீன் ஹாசன். அலாவுதீன் ஹாசன். அடுத்து 2 ஆண்டுகளில் அலாவுதீன் ஹாசன் பாமன் ஷா தலைநகரை மாற்றிய இடம் குல்பர்கா. 1429இல் தலைநகரை மீண்டும் பீடாருக்கு மாற்றப்பட்டது. அடுத்து பாமினி வம்சத்தில் இடம்பெற்றுள்ள அரசர்கள் எத்தனை பேர்? பாமினி வம்சத்தில் இடம்பெற்றுள்ள அரசர்கள் எத்தனை பேர்? 18. அலாவுதீன் ஹசன் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? 11 ஆண்டுகள். 11 ஆண்டுகள்.
அலாவுதீன் ஹாசன் தனது அரசை 4 மாகாணங்களாக பிரித்தார். அவை எவ்வாறு அழைக்கப்பட்டன? தராப். அடுத்து பாம்பன் ஷாவை தொடர்ந்து அரச பதவி ஏற்றவர் முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷா. 1368 வாரங்கல் அரசரோடு போராட்டத்தின் மூலம் கோல்கொண்டா கோட்டை பச்சை கலந்த நீல வண்ண கற்கள் செய்யப்பட்ட சிம்மாசனம் உள்பட பெருஞ்செல்வத்தை இழப்பீடாக பெற்றவர். 1368 வாரங்கல் அரசரோடு போராட்டத்தின் போது கோல்கொண்டா கோட்டை பச்சை கலந்த நீலவண்ண கற்கள் செய்யப்பட்ட சிம்மாசனம் உள்பட பெருஞ்செல்வத்தை இழப்பீடாக பெற்றவர் முதலாம் முகமது ஷா. பாரசீக அரசர்களின் அணிகலன்களில் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனங்களில் இத்தகைய பச்சை கலந்த நீலவண்ண கல்லாலான அரியணையும் ஒன்றாகும் என தன்னுடைய நூலில் குறிப்பிட்டுள்ளவர். பாரசீக அரசர்களின் அணிகலன்களில் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனங்களில் இத்தகைய பச்சை கலந்த நீலவண்ண கல்லாலான அரியணையும் ஒன்றாகும் என தன்னுடைய நூலில் குறிப்பிட்டுள்ளவர் பிர்தௌசி. ஷானாமா எனும் நூலை எழுதியவர் பிர்தௌசி. பிர்தௌசி. ஷானாமா எனும் நூலை எழுதியவர் பிர்தௌசி. அடுத்து ஹைதராபாத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்றின் மீது 120 மீட்டர் உயரத்தில் உள்ளது கோல்கொண்டா கோட்டை. அடுத்து ஒளி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு பெயர் பெற்றது கோல்கொண்டா கோட்டை. ஒளி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு பெயர் பெற்றது கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டையின் உயரமான இடம் பாலஹிசார். பாலஹிசார். அடுத்து பாமினி அரசிற்கு வலுவான ஓர் அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர். பாமினி அரசிற்கு வலுவான ஓர் அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் முதலாம் முகமது ஷா. அடுத்து குல்பர்காவில் முதலாம் முகமது ஷா 2 மசூதிகளை கட்டினார்.
அதில் 1367இல் கட்டி முடிக்கப்பட்ட முதல் மசூதி மகா மசூதி, 216 × 16 அடி நீள அகலம். அடுத்து முகமது ஷாவின் மகன் முஜாஹித். முஜாஹித். முகமது ஷாவை தொடர்ந்து பதவியேற்றவர் முஜாஹித். முஜாஹித். தாவூத் என்பவரின் சகோதரனின் மகன் என்ன பெயரில் அரியணை ஏற்றப்பட்டார்? தாவூத் என்பவரின் சகோதரனின் மகன் என்ன பெயரில் அரியணை ஏற்றப்பட்டார்? இரண்டாம் முகமது. இரண்டாம் முகமது. யாருடைய அரசில் அமைதி நிலவியது? இரண்டாம் முகமது. இரண்டாம் முகமது. தமது அரசவையை பண்பாட்டு கல்வி மையமாக மாற்றுவதில் தனது நேரத்தின் பெரும்பகுதியை செலவிட்டவர். தமது அரசவையை பண்பாட்டு கல்வி மையமாக மாற்றுவதில் தனது நேரத்தின் பெரும்பகுதியை செலவிட்டவர் இரண்டாம் முகமது. அடுத்து முகமது கவான் யாருடைய ஆட்சி காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கினார்? மூன்றாம் முகமது. மூன்றாம் முகமது. இஸ்லாமிய கோட்பாடுகளிலும் பாரசீக மொழிகளிலும் கணிதத்திலும் பெரும் புலமை பெற்றவராய் இருந்தவர். இஸ்லாமிய கோட்பாடுகளிலும் பாரசீக மொழிகளிலும் கணிதத்திலும் பெரும் புலமை பெற்றவராய் இருந்தவர் முகமது கவான். பிறப்பால் பாரசீகர். இராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் முகமது கவான். முகமது கவான். பாரசீக வேதியியல் வல்லுநர்களை அழைத்து வெடிமருந்து தயாரிப்பதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் படையினருக்கு பயிற்சி அளித்தவர். பாரசீக வேதியியல் வல்லுநர்களை அழைத்து வெடிமருந்து தயாரிப்பதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் படையினருக்கு பயிற்சி அளித்தவர் முகமது கவான். பெல்காம் நடைபெற்ற விஜயநகருக்கு எதிரான போரில் வெடிமருந்தை பயன்படுத்தியவர். பெல்காமில் நடைபெற்ற விஜயநகருக்கு எதிரான போரில் வெடிமருந்தை பயன்படுத்தியவர் முகமது கவான். முகமது கவான். அடுத்து முகமது கவானுக்கு மரண தண்டனை வழங்கிய சுல்தான்.
மூன்றாம் முகமது. மூன்றாம் முகமது. மூன்றாம் முகமதுவின் இறப்பிற்கு பின்னர் முடிசூடிய சுல்தான் முகமது அல்லது சிகாபுதீன் முகமது. அடுத்து பாமினி அரசில் உள்ள 8 அமைச்சர்கள். முதல்ல வக்கீல், அதாவது உஸ் சல்தானா அல்லது அரசின் பிரதம அல்லது முதலமைச்சர், அரசருக்கு அடுத்த நிலையில் துணை அதிகாரியாக செயல்படுபவர். பேஸ்வா நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர். அடுத்து வசிரி குல் ஏனைய அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வையிட்டவர் வசிரி குல். அமீர் இ ஜூம்லா நிதியமைச்சர். நசீர் உதவி நிதியமைச்சர். வசீர் இ அசாரப், வசீர் இ அசாரப் வெளியுறவுத்துறை அமைச்சர். கொத்தவால் காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர் கொத்தவால். அடுத்து சதார் இ ஜஹான் தலைமை நீதிபதி, சமயம் மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர். சதான் இ ஜஹான் தலைமை நீதிபதி, சமயம் மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர். அடுத்து 91 பாமினி சுல்தான்கள் கட்டிடக்கலை காணப்படும் இடம். பாமினி சுல்தான்கள் கட்டிடக்கலை காணப்படும் இடம் குல்பர்கா. குல்பர்கா. அடுத்து அலாவுதீன் ஹசன் ஷா யாருடைய முயற்சியால் முல்தானில் கல்வி கற்றார்? ஜாஃபர் கான். ஜாஃபர் கான். அடுத்து கல்வி கற்பதை ஆதரித்த சுல்தான். கல்வி கற்பதை ஆதரித்த சுல்தான் முதலாம் முகமது. முதலாம் முகமது. பீடாரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற மதரசாவை, அதாவது கல்வி நிலையத்தை அமைத்தவர் முகமது கவான். மதரசான வேற ஒன்றும் இல்லை, கல்வி நிலையங்கள். 3000 கையெழுத்து பிரதிகளை கொண்ட பெரிய நூலகத்தை கொண்டிருந்தது இந்த கல்வி நிலையம். பீடாரில் உள்ள உலக புகழ்பெற்ற கல்வி நிலையம் 3000 கையெழுத்து பிரதிகளை கொண்ட பெரிய நூலகம். அடுத்து மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர். மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமார கம்பனா.
பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர். பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் சுல்தான் ஃபெரோஸ். அடுத்து ஆரவீடு வம்சத்தின் தலைநகரம் பெனுகொண்டா. பெனுகொண்டா. ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர். ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் பிரதாபருத்ரன். பிரதாபருத்ரன். விஜயநகர நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை கவனித்தவர். விஜயநகர நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை கவனித்தவர் கவுடா. கவுடா. அடுத்து பொறுத்துக. விஜயநகரம் வெற்றியின் நகரம். பிரதாபருத்ரா ஒடிசாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயர் அஷ்டதிகஜம். அதே மாதிரி ஜாம்பவதி கல்யாணம், ஆமுக்தமால்யதா இதெல்லாம் கிருஷ்ணதேவராயர் எழுதிய நூல்கள். அப்துல் ரசாக் பாரசீக சிற்பக்கலைஞர். தெனாலி ராமகிருஷ்ணா பாண்டுரங்க மகாமத்தியம். பாண்டுரங்க மகாமத்தியம். அடுத்து மதுரா விஜயம் கங்காதேவி. மதுரா விஜயம் கங்காதேவி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது விஜயநகர மற்றும் பாமினி அரசுகளுக்கான பாடத்திற்கான முக்கிய குறிப்புகள் வினாவிடை வாயிலாக இந்த காணொளி வாயிலாக பார்த்தோம். இந்த பாடம் 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World'sBestTamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World'sBestTamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.